மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, மோடி அரசுக்கு மிகப்பெரிய சம்மட்டியடியை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதி அமர்வு மோடி அரசை பார்த்து கேட்கிறது, நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்க இஷ்டத்துக்கு நாங்க புதிய சட்டம், சிறப்பு சட்டம் அப்படின்னு சட்டம் இயற்றி எல்லோரையும் பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போட்டுக்கிட்டே இருப்பீங்க, அவங்கள வெளியிலையும் விட மாட்டீங்க, வழக்கு விசாரணையும் நடத்த மாட்டீங்க, நாங்கள் ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருக்கணுமா, எங்களால் அதற்கு அனுமதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் அதிரடியாக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இதனுடைய நீட்சி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிணை கிடைப்பதற்கான வழி என்கிற இடத்திற்கு போய் நிற்கிறது. வெறுமனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமலாக்கத்துறையினுடைய அந்த இடி PMLA சட்டத்தை தாண்டி யூஏபிஏ தேச பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, தேசிய பாதுகாப்பு சட்டம், இது வரைக்கும் நாங்கள் பெயில் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். வழக்கு விசாரணை நடத்தலைன்னா அது உங்க பிரச்சனை, எங்க பிரச்சனை கிடையாது என்ன நீதிபதிகள் அதிரடியாக பேசியிருக்கிறார்கள். என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீனுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது எப்படி கூடி வந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Bail is the rule, jail is the exception, even in the special statutes like U A P A Supreme Court அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிளைனாக சொல்லிட்டாங்க, தெளிவாக மோடி அரசுக்கு புரிகிற மாதிரி. பாருங்க, பெயில் தான் ரூல். ஒருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, வழக்கில் விசாரணைக்கு கூப்பிட்டு வரீங்க, கைது பண்ணி கூப்பிட்டு வரீங்க, விசாரிக்கிறீங்க, விசாரிச்சுட்டு நீங்கள் விசாரணையை நடத்தாமல் வச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கு போடுவதற்கு எல்லா சட்ட உரிமையும் இருக்கிறது. ஒன்று, அப்படி ஜாமீன் போட்டால் அது மிகப்பெரிய கொடுங்குற்றம் எல்லாம் இல்லை என்கிற பட்சத்தில் அவருக்கு சட்டத்துக்கு உட்பட்டு ஜாமீன் கொடுக்க வேண்டும். இதுதான் சட்டம் அப்படிங்கிறது தான் அந்த பெயில் is the rule. எது தெரியுமா சட்டம்? ஜாமீன் கொடுக்கறது தான் சட்டம். Jail is the exception. இவங்களை வந்து வெளியிலேயே விட முடியாது, மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்துகிறாங்க, அதில் மூளையாக செயல்படுறாங்க. இப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள சிறையில் வைக்கிறதுங்கிறது வேணால் ரொம்ப எக்ஸப்ஷனல் எக்ஸ்ட்ராடினரி கேஸில் தான் நீங்கள் அதை செய்ய முடியும் அப்படின்னு அவங்க தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஜஸ்டிஸ் Abhay S Oka மற்றும் ஜஸ்டிஸ் ஏ ஜி மசி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு. இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். அடுத்தடுத்து இடிக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்குது. அதாவது அவங்க உச்சநீதிமன்றத்தில் அடுத்தடுத்து கொட்டு வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம். இன்னொன்று, இப்போ யூஏபிஏ சட்டம், ஏன்னா மோடி அரசு இதை எந்தெந்த க எல்லைக்கு பயன்படுத்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு பலரையும் பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸாக கேட்டால் தேசத்துக்கு எதிராக செயல்பட்டாரவங்க பிடிச்சி ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. இதில் இந்த குறிப்பிட்ட வழக்கில் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரே பாயிண்ட் தான். P F I, Popular Front of இந்தியாவை இப்போ பேன் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க தேசத்துக்கு எதிராக செயல்பட்டார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதில் மெம்பர்ஸாக இருந்தவங்க, உறுப்பினராக இருந்தவங்க, இவங்களெல்லாம் கைது பண்ணாங்க. விசாரணைகள் போயிட்டு இருக்கு, என்ஐஏ உள்ள இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுடுங்க. இன்னொரு பக்கம் வாங்கலேன், இவர்களுக்கு தங்குவதற்கு வீடு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கைது பண்ணி சிறையில் வச்சிருக்கிறாங்க.
தங்கிறதுக்கு வீடு கொடுத்தாங்கன்னா அவங்க நாங்கள் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு பெரிய திட்டங்கள் எல்லாம் வச்சுருக்கோம், அந்த நாட்டையே சீர்குலைக்கணும், அதனால் அதுக்கு பிளான் போட வீடு கொடுங்கலாம் வந்து யாரும் ஆப்வியஸாக கேட்க போகிறது இல்லை. நீங்கள் நமக்கு தெரியும், ஒருவேளை அவங்களுடைய இந்த சார்ஜஸ் இருக்குது, பேன் சரியாக தவறாங்கிற கேசஸ் போட்டிருக்காங்க, அது நடக்குது போதுங்கிறதெல்லாம் தனியாக வச்சுடுங்க. ஹவுஸ் ஓனருக்கு அது எப்படி ஆப்வியஸாக தெரியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் உள்ளே உட்காந்து என்னென்ன ஏதாவது ஒரு வேலைன்னா இந்த வேலைன்னு சொல்லுவாங்க, கேட்டுக்கிட்டு நம்பி விடுறதான் வீடு. இப்போ அப்படி இருக்கும்போது அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து சிறையிலேயே அடைத்து வைத்திருக்கிறார்கள். அவருடைய பெயில் எல்லாம் கொடுக்கவே இல்லைங்கிற பாயிண்ட்டு வருது. இந்த வழக்கு வரும்போது தான் உச்சநீதிமன்றம் அலிகேஷன், அதாவது குற்றச்சாட்டு எவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டாக இருந்தாலும் சரி, அவங்க பெயில் போடுறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு சட்ட விதிமுறைப்படி கொடுக்கணும்னா கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் பெயிலே கொடுக்கக்கூடாது, ஜெயிலே வச்சிருக்கணும் என்பது இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் அதனுடைய ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒனுக்கு எதிரானது. நாங்கள் இதை கடுமையாக கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த ஜலாலுதீன் கான் அப்படிங்கிறவருக்கு அடிப்படையாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயிலையே உச்சநீதிமன்றம் இன்றைக்கு வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். வீட்டில் ரைடெல்லாம் நடத்தி பலதெல்லாம் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவருடைய கைது அப்படிங்கிறது ரைடு நடத்தி கைது நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலைனா இன்னும் இப்போ நம்ம ஆகஸ்ட்டை கிராஸ் பண்ணிட்டோம், ஆகஸ்ட் பதினஞ்சு தேதி நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக ஜெயிலுக்குள்ளே வச்சுட்டு நீ கேட்டால் தேசிய ப பாதுகாப்பு சட்டம்னு உள்ளே வச்சுட்டு இருக்கீங்களே, இதை எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிட்றாங்க. ஸோ இப்படியான ஒரு ஸ்பேஸ் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு தேச பாதுகாப்பு சட்டத்தை விட கொடுமையானதாக இங்கே இருக்கக்கூடிய PMLA ப்ரொவிஷன் அப்படிங்கிற கேள்வியை நம்ம இப்போ எழுப்ப வேண்டியிருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு இப்போ நம்ம அப்படியே மூவ் ஆகிறோம். செந்தில் பாலாஜின்ற வழக்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. லைவ்ல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Supreme Court reserves verdict on bail plea of Senthil Balaji in money laundering case flags delay in trial. இந்த லாஸ்ட் லைன் இருக்கு இல்லையா, டிலே இன் ட்ரையல், இதுதான் மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக நம்ம எடுக்க வேண்டி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்டிஸ் அபய் ஓகா மற்றும் ஜஸ்டிஸ் ஏ ஜி மசி. அதாவது இப்போ யூஏபிஏல பெயில் கொடுத்தாங்க இல்லையா, அதே இரண்டு நீதிபதிகள் தேச பாதுகாப்பு சட்டத்திலேயே அதில் வந்து அவங்களுக்கு நீங்கள் வழக்கை நீங்கள் நடத்தலை அப்படின்னா அது அது வந்து போலீஸோட பிரச்சனை, அரசோட பிரச்சனை, இடியினுடைய பிரச்சனை, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் தானே நடத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும், அவங்க மேலெல்லாம் பழிய போடாதீங்கன்னு இப்போ யூஏபிஏல பெயில ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா அவர் ஜலாலுதீன் கான்கிறவரை, அதே நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு அதில் அவங்க வந்து தீர்ப்பை நாங்கள் சீக்கிரம் கொடுக்குறோம் அப்படின்னு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்தி ஒத்தி வைத்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தீர்ப்பு அவங்க இன்னும் எழுதலை, எழுதி முடிச்சதும் தீர்ப்பை வாசிக்கிறது ரெடி ஆகிடுச்சுன்னா அதுக்கு முந்தின நாள் நாளைக்கு இந்த கேஸை லிஸ்ட் பண்ணுங்கன்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை வாசிக்க போகிறாங்க. எல்லாம் ரெண்டு வாத பிரதிவாதங்களும் முடிந்து விட்டது. நீதிபதிகள் எழுப்பிய கேள்விங்கிறது தான் குறிப்பாக அமலாக்கத்துறை இடியை நோக்கி அவர்கள் எழுப்பிய கேள்விகள் எல்லாம் மிக மிக சுவாரஸ்யமானது அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். கிட்டத்தட்ட பதினான்கு மாதங்களை தாண்டி செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி வரும் பொழுது நீதிபதி அபய் ஓகா கேட்கிறார், he is been in custody for one year, ஒரு ஆண்டாக, ஒரு வருஷத்துக்கு மேலே அவருக்கு அவர் வந்து ஜெயிலே தான் இருக்கிறாரு. If we can't imagine trial commencing in three or four months, anybody may, may be responsible. The fact of the matter is the trial is not going to proceed. What do we do about it? Justice Oka asked today. இதுதான் வந்து கவனிக்க வேண்டியது. இப்போ ஒருத்தர் ஜெயிலில் பிடிச்சிட்டிங்க, விசாரணை நாங்கள் ஆதாரங்களை திரட்டோம்னு ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் யாருக்கும் அது இடியோ சிபிஐயோ சிபிசிஐடியோ இல்லை ஸ்டேட் போலீஸோ டைம் எடுக்கணும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கான ஆதாரங்கள் ஒரு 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 டைம் வேணுங்கிறதுக்காக அந்த மூணு நாலு மாதம் வரைக்கும் வச்சுருப்பாங்க. ஏன்னா சில கேசஸ்லாம் உங்களுக்கு தொண்ணூறு நாளுக்கு பிறகு பெயில் போடலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அந்த டைம் வரைக்குமே இதுவும் நடக்கும், அதுவும் இவங்களுக்கும் அந்த காத்திருப்பு காலம்னா கூட புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு வருஷம் நீங்கள் ஓட்டியிருக்கிறீங்க, ஒன்று ஒரு வருஷம் ஆயும் இந்த வழக்கு விசாரணை நடக்கும், இதுக்கப்புறம் ஆரம்பிச்சிருவோம், நாங்கள் வந்து ஆதாரங்களை சமர்ப்பிப்போம், கூப்பிட்டு கிராஸ் வெரிஃபை பண்ணுவோம், குறுக்கு விசாரணை செய்வோம், சாட்சிகளை விசாரிப்போம், இது எதுவுமே நடக்கும்னு சொல்ல முடியாத நிலைக்கு இந்த வழக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உங்களை நம்பி நீங்கள் எப்போ வழக்கை விசாரிப்பீங்கன்னே தெரியாது, ஆரம்பிப்பீங்கன்னே தெரியாது, நாங்கள் எதுக்கு அவரை கால வரையின்றி ஜெயிலில் செந்தில் பாலாஜியை வச்சிருக்கணும் அப்படின்னு நீதிபதி கேட்கிறார். அது இது இந்த சமயத்தில் இடியின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஜோஹப் ஹொசைன் அவர்கள் தான் ஆஜராகிறார். செந்தில் பாலாஜி வந்து பிரைமரி பிரைம் அக்யூஸ்டு, அவர் மேலே மூன்று வழக்குகள் இருக்கு. இந்த மூணுல ஒரு கேஸ் தான், அதுதான் இப்போ அப்பீல் ஆகி அவர் பணம் வாங்கினார் வேலை போட்டு கொடுக்க அப்படிங்கிறது இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவரோட சேர்ந்து ரெண்டாயிரம் பேரை குற்றவாளிகளாக சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, பணம் வாங்கி தருவதாக ஏமாற்றி இருக்கிறது ஒரு நெட்வொர்க், அந்த நெக்ஸஸ், அந்த மோசடி ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கிறாங்க கோ அக்யூஸ்டு செந்தில் பாலாஜியோட. ரெண்டாயிரம் பேரை நீங்கள் என்னைக்கு விசாரிப்பீங்க? முதல்ல இந்த ரெண்டாயிரம் பேருடைய பேரை நீங்கள் லிஸ்ட் பண்ணி எடுத்து வேற போட்ஸை தேடி அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து இவ்வளவும் பண்ணுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. ஆச்சா, இவங்க ரெண்டாயிரம் பேரை நீங்கள் விசாரிக்கிற வரைக்கும் அவர் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும்னா அவர் ஆயுசு முழுக்க இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. ரெண்டாவது, ஆயுசு நம்ம அது இப்படி பேசக்கூடாது, அவருடைய காலத்துக்கு பிறகும் கூட வழக்கு நடக்கக்கூடிய லெவலுக்கு நீங்கள் ட்ரையலை கொண்டு போவீங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ அவர் ஏன் வாழ்நாள் முழுக்க சிறையிலே இருக்கணும்? அவர் இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு லைஃப் சென்டென்ஸ் கொடுத்து நீங்கள் ஆயுள் தண்டனை சிறையில் இருங்கன்னா பரவாயில்ல, வழக்கு விசாரணை ஆரம்பிக்காமல் அவர் எதுக்கு நீங்கள் ரெண்டாயிரம் பேர் விசாரிக்கிற வரைக்கும் உள்ளே இருக்கணுங்கிற கேள்வி தான் எழுது. இதில் இடி என்ன பண்ணாங்க, ஒரு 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 விதமான வாதம் எடுத்தாங்க. அது ஆப்வியஸாக இந்த ஜட்ஜு கரெக்டாக மடக்கிட்டாரு. அமலாக்கத்துறை ஒரு வாதம் எடுக்குது. என்ன அப்படின்னா, எம்பி இவர் மேலே மூணு வழக்கு இருக்குல்ல, இதில் ஒரு கேஸில் தான் ரெண்டாயிரம் பேர் அவர் கூட குற்றவாளிகள், நாங்கள் மற்ற ரெண்டு வழக்கில் நாங்கள் விசாரித்து அவர் வந்து சட்டவிரோதமாக பணம் வாங்கினார், நாங்கள் நாங்கள் ப்ரூவ் பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்க ஒரு தரப்பு ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. அதாவது இந்த வேலை வாங்கி கொடுத்த ஸ்கேமே இப்போ ஸ்கேம் இல்லை, வேறு ரெண்டு கேஸ் இருக்குது, நாங்கள் அதில் அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டுக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஜட்ஜு கேட்குறாரு, அந்த மீதி ரெண்டு கேஸ் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதில் இன்னைக்கு வரைக்கும் இடி உள்ளே வரவே இல்லை, ஸ்டேட் போலீஸ் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பார்க்கணும், ஸ்டேட் போலீஸ் விசாரிக்குது, இன்னைக்கு வரைக்கும் பிஎம்எல்ஏ சட்டமே அதுக்குள்ளே வரல.
அப்படி இருக்கும்போது நீங்கள் இது வரைக்கும் வராமல் இனிமேல் கேஸ் போட்டு மறுபடியும் கைது பண்ண போறீங்களா அப்படிங்கிற பாயிண்ட் வருது. இது இந்த இடத்துல இந்த பாயிண்ட் இந்த மொமெண்ட்ல அனுமதிக்க முடியாது. எம்பிஎம்எல்ஏ ஸ்பெஷல் கோர்ட்டில் இருக்கக்கூடிய கேசஸ்ல இடி இது வரைக்கும் உள்ள வரல, இனிமேல் நீங்கள் வர்றது அப்படிங்கிறத நாங்கள் இப்போ என்டர்டெயின் பண்ண முடியாது. இந்த வழக்கில் இருந்து நாங்கள் விடுவிக்கிறதா என்னங்கிறத உடனடியாக நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு ஜஸ்டிஸ் Abhay S Oka அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவர் திரும்ப திரும்ப கேட்கிறாரு, P M L A trial can conclude when the trial of the predicate offences has not concluded. Suppose in predicate offence is acquitted, then what happens? அதுதான் மிக முக்கியமானது. நீங்க என்ன சொல்றீங்க, செந்தில் பாலாஜி இது பண்ணாருன்னா நாங்கள் பார்த்து அமலாக்கத்துறை அவரை நாங்கள் குற்றத்தை நிரூபிச்சிருவோம், எங்களுக்கு மூணு மாதம் நீங்கள் டைம் கொடுத்தா கூட போதும், அவர் வாய்தாவே கேட்கலாம், நாங்கள் மூணே மாசத்துல முடிச்சிருவோம்னு சொல்றீங்க. ஜட்ஜு ஒரு பாயிண்ட் கேட்குறாரு. ஒரு உதாரணத்துக்கு எடுப்போம். நீங்கள் என்ன பண்றீங்க, மூணு மாசத்துல கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணி ம் செந்தில் பாலாஜி பெரிய லெவலுக்கு ஊழல் பண்ணியிருக்காரு, சட்டவிரோத பண பரிமாற்றம்னு சொல்லி அவரை குற்றவாளின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்டனை வாங்கிடுறீங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த ரெண்டாயிரம் பேர் அந்த கேஸ் ஒரிஜினல் கேஸ் இருக்குல்ல ட்ரையல் கோர்ட்டில், அது நடந்து முடிஞ்சு, நம்முடைய நீதிபதி அல்லி அவர்கள் இருக்காங்க, அப்படியே நடந்து முடிஞ்சு அதில் அவர் குற்றமே செய்யலைன்னு விடுவிச்சிட்டாங்கன்னா இந்த கேஸ் இருக்கு இல்லையா, எது அவர் விடுவிக்கப்பட்ட இந்த வழக்கு, இதை காரணம் காட்டி தான் இடியே உள்ளே வந்துச்சு. அவர் அங்கே விடுவிக்கப்படும் போது நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி தண்டனை வாங்கி கொடுத்துட்ட அப்படின்னா அடிப்படையே சொதப்பிக்கும். அப்போ இந்த இடம்ங்கிறது உங்களால் பண்ண முடியாது. ஏன்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸினுடைய டீட்டெயில்ஸ்குள்ளே போகாமல் நீங்கள் இதில் குற்றத்தை நிரூபிக்கிறேங்கிற ஸ்பேஸ்க்கு வழியே கிடையாது என்பது ஜஸ்டிஸ் அபய் ஓகா அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த இடத்துல துஷார் மேத்தா அவர்கள் வராரு. Examination of witness and argument can go in P M L A trial till the final judgment. He emphasized charges have been framed in cases but accused had sought thirteen adjustment in discharge application அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிடுறார். செந்தில் பாலாஜி தான் பதிமூணு முறை வாய்தா வாங்கி அதை தள்ளி தள்ளி போட்டார், இல்லைன்னா நாங்கள் விசாரணை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இதில் ஜஸ்டிஸ் அபய் ஓகா ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடியது, ட்ரையல் சீக்கிரம் ஆரம்பிக்குங்கிறதை என்னால் ஏற்றுக்க முடியல, ஒரு வருஷமாக நடக்காததை இப்போ மட்டும் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த சில மாதங்களை தொடங்கும் கூட நான் நம்பலை அப்படிங்கிறாரு. செந்தில் பாலாஜிக்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்கி அவர்கள் அவர் பல பாயிண்ட்ஸை எடுத்து வைக்கிறார். ரொம்ப குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலாஜிக்கு இப்போ ரொம்ப சமீபத்தில், செந்தில் பாலாஜிக்கு மிக சமீபத்தில் ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கு. அவர் இப்போ மினிஸ்டராகவும் இல்லை, அவருக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் கிடையாது, டேம்பர் பண்ணவோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவோ இதுக்கு மேலே அவருக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அவர் ஏற்கனவே நொடிந்து போயிருக்கிறார் அவருடைய உடல் ரீதியாக மன ரீதியாக அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அந்த இடத்துல ஜஸ்டிஸ் அபய் ஓகா சொல்லக்கூடியது ரொம்ப லைட்டர் நோட்டில், அதாவது ஒரு கமெண்ட் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொல்கிறாரு, even if a very prominent minister if he ceases to be a minister does he cease to be influential? Even if a very prominent minister if he ceases to be minister does he cease to be influential அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை அவர் கேட்குறாரு. அதாவது ரொம்ப முக்கியமான அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒருவராக இருந்து மினிஸ்டராகவே இருந்தாலும் கூட இடி தான் இவங்க இருக்கக்கூடிய இதில் தான் இப்போ இவ்வளோ பேரை பிடிச்சி உள்ள தூக்கி வச்சிருக்காங்களே, இவ்வளோ நாள் ஒரு வருஷமாக ஜெயிலில் இருக்கும்போது மினிஸ்டராகவே இருந்தாலும் அவங்களால என்ன பண்ணிட முடியுங்கிற கேள்வி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு லைட்டர் நோட்டில் அவர் சொல்கிறாரு. ஸோ இப்படியான பாயிண்ட்ஸ் இருக்கிறது. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணது, எவிடன்ஸ்லாம் டேம்பர் பண்ண முடியாதுன்னா எல்லா ஆதாரமும் அமலாக்கத்துறை எடுத்துகிட்டு போயிடுச்சுங்கிறாங்க. அதே போல் பணத்தினுடைய வரவு செலவு கணக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி இன் நேச்சர், அந்த ஆதாரங்களை ஏற்கனவே நீங்கள் திரட்டிருப்பீங்க ஒன்று. ரெண்டாவது அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன், பணம் நேரில் போச்சு வந்துச்சு, இது எல்லாத்துக்கும் பேக்கப் எடுத்து உங்களால் வச்சிருக்க முடியும் ஒன்று. நீங்கள் தான் செந்தில் பாலாஜினுடைய ஹார்ட் டிஸ்க்கு, பென் டிரைவு அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் ஏற்கனவே செக்யூர் பண்ணி நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம் அப்படின்னு நீதிமன்றத்திலே வந்து பேசியிருக்கிறீங்க. ஸோ அப்படியான ஸ்பேசஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த வழக்கு அதனுடைய போக்கு என்பது எதை நோக்கி நகருகிறதுங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதில் அடுத்து துஷார் மேத்தா அவருடைய தம்பி ஊரை விட்டே ஓடி போயிட்டாரு, அசோக் என்ன ஆனார்னே தெரியல, அவர் வெளியில இருக்கிற வரைக்கும் இவரை உள்ள விடக்கூடாதுன்னெலாம் நீங்கள் இந்த லெவலுக்கெல்லாம் போனீங்கன்னா நீதிபதிகள் உண்மையிலே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏங்க தப்பிச்சு போனாலும் நீங்கள் பிடிங்கிங்க, நீங்கள் அதுக்கு தான் அமலாக்கத்துறை மிகப்பெரிய அப்படியான அமைப்பு இப்படியான அமைப்புங்கிறீங்க, நீங்கள் போய் பிடிச்சி உள்ள கூப்பிட்டு வாங்க, அதுக்காக இவரையும் உள்ள வச்சிருக்கணுங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இது என்ன பணைய, இது அந்த பழைய படத்துலலாம் உன் தங்கச்சியை கடத்திட்டு வந்துட்டான், நீ வந்து அந்த பணப்பெட்டியை கொண்டு வந்து கொடுத்துட்டு தங்கச்சியை மீட்டுக்கிட்டு போ, இல்லை அம்மாவை மீட்டுக்கிட்டு போங்கிற மாதிரி செந்தில் பாலாஜியை வெளியே விடணும்னா அவர் தம்பியை சரண்டராக சொல்லுங்கிறதெல்லாம் இந்த மாதிரிலாம் கேட்கணுன்னா அது ஆப்வியஸாக ரொம்ப நகைப்புக்குரியதாக மாறிடும், சட்டத்துலேயும் இதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த வழக்கினுடைய இரண்டு பக்க வாதங்கள் ஏன்னா அது மோஸ்ட் சீனியர் லீகல் பிரைன்ஸ் எல்லாம் வந்து வாதாடி இருக்கிறாங்க. அது ஒரு முகுல் ரோத்கி ஆட்டம், ஒரு துஷார் மேத்தா ஆட்டம், இப்படி எல்லாரும் வந்து ஆஜராகி வாதாடி இருக்கக்கூடிய சூழலில் ஜஸ்டிஸ் அபய் ஓகா மற்றும் ஜஸ்டிஸ் ஏஜி மசி ஆகியோர் அமர்வு வழக்கினுடைய விசாரணை, அதாவது அவங்க என்ன பிளான் பண்ணிட்டாங்க நேற்று ஆக்சுவலாக இந்த கேஸ் வந்து இடையில தான் வந்திருக்கணும், காலையில் லஞ்சுக்கு முன்னாடி, அதாவது கடைசி கேஸாக மார்னிங் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட லஞ்சுக்கே போகாமல் ஆர்குமெண்ட்ஸை நேற்று கன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கன்க்ளூடினுடைய அடுத்த ப்ராசஸ் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, டுவர்ட்ஸ் செந்தில் பாலாஜிக்கான ஜாமீன் கிடைப்பதை நோக்கி இது நகரத் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கான ஜாமீன் என்பது ஆன் ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸில், அவருக்கு அவர் மினிஸ்டராக இருந்தார் இல்லை, இது எல்லாத்தையும் தாண்டி அண்டர் ட்ரையலாகவே ஓராண்டை கடந்து ஒருவரை சிறையில் வைத்திருப்பது என்பது அது என்ன குற்றம், எது போகும், அது எவ்வளோ நாள் ஆகும்னே தெரியாத பட்சத்தில், கிளாரிட்டி இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கான சட்ட உரிமையான பிணையை வழங்குவது என்கிற இடத்திற்கு தான் இன்றைக்கு நீதிமன்றம் வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர நகர ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் வரப்போகிறது. இதனுடைய இது எப்படியும் அடுத்த ஒரு வாரத்திற்குள் செந்தில் பாலாஜிக்கான ஜாமீனை உறுதி செய்யக்கூடிய இடத்திற்கு இவர்கள் வருவார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் ஆனால் இது ஒரு சைடு வச்சோம் அப்படின்னா, இடி நேற்றைக்கே ஒரு சமிங்கை கொடுத்திருக்கிறது. செந்தில் பாலாஜி மேலே வேற ரெண்டு கேஸ் இருக்கு, ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்னு. அவர்கள் எந்த இடி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் உச்சநீதிமன்றம் கொடுத்து விடும் என்று தெரிந்த பின்னர் அது தீர்ப்பு வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போய் சிபிஐ வச்சு அரெஸ்ட் பண்ணி திரும்ப ஜெயிலுக்குள்ளே வச்சிருக்கு இல்லையா, அந்த இடி ஒருவேளை செந்தில் பாலாஜி பெயிலை நோக்கி போறார் அப்படின்னா அவரை முடக்குவதற்கு அல்லது இந்த பழைய ரெண்டு ப்ரெடிகேட் அஃபென்ஸ்குள்ள உள்ள வரோம்னு சொல்லி செந்தில் பாலாஜியை மீண்டும் கைது செய்வதற்கான வாய்ப்புகள், அவங்க எந்த அளவுக்கு அதை பிஜேபி இதை பொலிட்டிக்கலாக பார்க்குதுங்கிறத பொறுத்து அந்த வாய்ப்பையும் நாம் மறுக்க முடியாது அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் போகிறோம். ஸோ சட்ட ரீதியாக மிக முக்கியமான அடுத்தடுத்த திருப்பங்கள் நிகழ இருக்கிறது அப்படின்னு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இது எப்படி ஃபர்தராக மூவ் ஆன் ஆகுது, உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த இன்டர்பிரட்டேஷன்ஸ் இதெல்லாம் எப்படி பயணிக்குது என்பதை அடுத்தடுத்த நிலைகளில் நம்ம விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.